எல்லா காதலும் அழகையோ ஆடம்பரத்தையோ பார்ப்பதில்லை. உண்மையான அன்பை மட்டுமே சில காதல் எதிர்பார்க்கிறது. முகங்களை கண்டு அன்பு காட்ட வேண்டாம், மனதினை கண்டு அன்பு காட்டுங்கள். முகத்தின் அழகு மாறிடக்கூடியது, மனதின் அழகு மாறுவதில்லை. ஒரு இதயத்தை உண்மையாக நேசித்து பார். ஆயிரம் இதயங்கள் உன் அருகில் இருந்தாலும் உன் கண்கள் நீ நேசிக்கும் இதயத்தை மட்டும் தேடும். அறிமுகம் இல்லாமல் வரும் காதல் அழகானது. அதை உணரும் தருணங்கள் இன்னும் ஆழமானது. இரண்டையும் இனிமையாக்கும் காதலின் நினைவுகள். காதலும் ஒரு வகை போதை. அதில் மூழ்கியவர்களும் முத்தெடுத்தவர்களும் உண்டு. எத்தனை உறவுகள் என்னை சுற்றி இருந்தாலும் என் உள்ளம் தேடும் ஒரே உறவு நீதான். நான் மாற்ற முடியாமல் மனம் விரும்பி காணும் காணொளி நீ.